ஹாய் நண்பா, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் ஒரு அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான அறிவிப்பை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்கள் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். அனைத்து கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் விண்ணப்பிக்கிற மாரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. விண்ணப்பிக்க ஆல் கம்யூனிட்டிக்கும் எந்த ஒரு கட்டணமும் வந்து கிடையாது. விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ எப்படி விண்ணப்பிப்பதுன்னு பார்த்தீங்கன்னா, இதற்கான விண்ணப்ப படிவம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்ப படிவத்தை பூர்த்தி செஞ்சுருங்க. மறக்காமல் உங்களுடைய சைனை போட்டுடுங்க. பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் தேவையான ஆவணங்களுடைய நகல்கள் அனைத்திலும் செல்ஃபு அட்டஸ்ட் செய்து பூர்த்தி செய்த விண்ணப்ப படிவத்துடன் இணைத்து அவர்கள் கொடுத்திருக்கிற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா அனுப்பி வைக்கணும். விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் வளர்ச்சி, மாவட்ட ஆட்சியரகம் வளர்ச்சி பிரிவு, ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், முதல் தளம், மயிலாடுதுறை ஆறு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஜீரோ ஒன்று என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். நேரிலோ தபால் மூலமாகவோ விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி பன்னிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டம் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையில் பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இது போன்ற வேலைவாய்ப்பு அறிவிப்பு உங்களுடைய மாவட்டத்தில் வந்திருக்கா தெரிஞ்சுக்கணுன்னா உங்களுடைய மாவட்டத்தை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுடைய மாவட்டத்திற்கு வரும்போது கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணுறேன். சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அறிவிச்சிருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் பண்ணுறாங்க. அலுவலக உதவியாளர் போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. பதிமூன்று கடிதங்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதற்கான இன சுழற்சி விவரம், முன்னுரிமை, முன்னுரிமை அற்ற விவரம், அதுக்கடுத்த முன்னுரிமை விவரம் வந்து கொடுத்துருக்குறாங்க. பதிமூன்று கடிதங்களுக்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ பார்த்துக்குங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மிதிவண்டி ஓட்ட தெரிந்திருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று உள்ளவாறு பார்த்தீங்கன்னா ஜிடிக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி இரண்டு வயது, பிசி, பிசிஎம், எம்பிசி, டிஎன்சிக்கு பதினெட்டு முதல் முப்பத்தி நான்கு வயது, எஸ்சி, எஸ்டி, எஸ்ஏ பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ஏழு வயது. சம்பளம் பார்த்தீங்கன்னா ரூபாய் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுபாலேருந்து ஐம்பதாயிரம் சம்பளம் வந்து தராங்க. ஸோ தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணால் நோட்டிஃபிகேஷனுடைய பிடிஎஃப் லிங்க் நீங்கள் பார்த்து கொண்டிருக்க இந்த வீடியோக்கு கீழே அதுக்கான லிங்க்கை வந்து கொடுக்குறேன். டவுன்லோட் செய்து ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துக்குங்க. மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலைவாய்ப்பு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.